Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோவை பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்களை எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. நண்பர்களே, இன்றைய தினம் சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆவணி மாதம் 30ஆம் நாள். இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த தினம் ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் சந்திரன் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார். 11ஆம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் இன்றைய தினம் 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது மூன்றாவது கையாக தன்னம்பிக்கையை நீங்கள் வைத்துக் கொண்டால் இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல வெற்றிகரமான வாய்ப்புகளை நீங்கள் பெறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் மனசுல எந்த சூழ்நிலையிலும் நீங்க வந்து தன்னம்பிக்கையை மட்டும் விடாம இன்றைய தினம் நீங்கள் வேலை செய்யறது நல்லது நண்பர்களே. அலுவலக பணியில இருக்க பணிபுரியக்கூடிய அன்பர்கள் இன்றைய தினம் கொஞ்சம் சீக்கிரமாகவே உங்க வேலைகளை முடிச்சுட்டு கொஞ்சம் பர்மிஷன் போட்டு வீட்டுக்கு வந்து உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்யலாம். அதன் மூலமாக இன்றைய தினம் மிக மிக ஆனந்தமான ஒரு நாளாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்க அலுவலக வேலை நிமித்தமான அல்லது உங்களது தொழில் நிமித்தமான வெளிநாட்டு பயணங்கள் அதுக்கான வாய்ப்புகள் இப்பொழுது சாத்தியமாகக்கூடிய நல்ல சாதகமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெளிநாடு போகிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களது வருமானம் ஈட்டக்கூடிய சோர்ஸ்க்காக நீங்கள் வெளிநாடு போகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது உடல் ஆரோக்கியம் இன்றைய தினம் சிறப்பாகவே இருக்கும் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது கடன் சம்பந்தமான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயல்பட்டு முடிவெடுக்க வேண்டியது அவசியங்க. கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்க அவசரப்படக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில தம்பதியரிடையே நல்ல ஒரு அனுசரணை இன்றைய தினம் கட்டாயமாக தேவை. அனுசரித்து போவதன் மூலமாக இல்லற வாழ்க்கை கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை கண்டிப்பாக அதிகரிக்கும். நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை குடும்பத்தில் ஏற்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும் நண்பர்களே. உங்களது சகோதரர் வழியில உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். உங்களது சகோதரர்கள் உங்களுக்கு உதவி செய்ய காத்திருக்காங்க, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க மற்றவங்க விஷயத்துல போய் மூக்க நுழைக்காம இருக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. நீங்க பாட்டுக்கு போயிட்டு மற்றவங்க விஷயத்துல போய் தலையிட்டு அவர்களுடைய அறிவுரைகளை சொல்றது அல்லது அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீங்கள் அவர்களை வந்து தொந்தரவுபடுத்தக்கூடாது. இந்த தினம் நீங்கள் அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக அமையுங்க. உங்க பணிகளை நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி நீங்க தன்னம்பிக்கையோடு உழைக்கிறது நல்லது நண்பர்களே.
இன்றைய தினம் உங்களது தந்தையிடமிருந்து தொழில் தொடர்பான ஆலோசனைகள் சிறப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை அளிக்கும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் தொழில் புரியக்கூடிய அன்பர்கள் உங்களது தந்தையின் ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படலாம். தொழில் இன்றைய தினம் பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை அமைத்து தருகிறது. எனவே தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான பொருளாதார வளர்ச்சிகள் காத்திருக்க நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குங்க. பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்க குடும்பத்துல யாருக்காவது வந்து திருமணங்கள் அல்லது இதர சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இப்பொழுது நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா விருப்பமான நல்ல வாழ்க்கை துணை நீங்க எதிர்பார்த்தபடி அமையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால திருமண முயற்சிகளை இப்பொழுது நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளலாம். உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்கிறது நண்பர்களே. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் சொந்த பந்தங்களுடைய அல்லது நண்பர்களுடைய சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது பழைய நண்பர்கள் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே அதுக்கு நீங்க கொஞ்சம் கூடுதலாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிறதுனால நண்பர்களே, இன்றைய தினம் அதன் மூலமாக நீங்கள் பிரச்சனைகளை கண்டிப்பாக தவிர்க்க முடியும் அல்லது நல்ல ஒரு முன்னேற்பாடுகள் ஏற்பாடு செய்து கொள்ள முடியும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலர் இன்றைய தினம் உங்களை மிஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அவர்களுக்கு இனிமையான சர்ப்ரைஸாக நீங்கள் சில பிளான்களை செய்து உங்களது ரொமான்ஸ் உணர்வுகளை இன்றைய தினம் அதிகப்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய ஒரு நாளாக காதல் வாழ்க்கை இருக்கிறது. எனவே காதலின் இனிமை இன்றைய தினம் நீங்கள் உணர முடியும். இன்றைய தினம் சிறப்பான பிளான் பண்ணி நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலரை அன்புக்குரியவரை வியப்படை செய்வதற்கான திட்டத்தை உருவாக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் திருமணமானவர்களாக இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அதை செய்யலாம். ஆனால் இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது குடும்ப உறுப்பினர்களோடு உட்கார்ந்து பேசுறது உங்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த உங்கள் வாழ்க்கை துணைக்கு போதுமான நேரம் கொடுக்காததுனால அவர் உங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இன்றைய தினம் போதுமான நேரத்தை கொடுப்பது நல்லது நண்பர்களே. அப்படி செய்தீங்கன்னா திருமணங்கள் சொர்க்கத்துல நிச்சயப்படுதுன்னு சொல்றாங்க இல்லையா, அது எவ்வளவு உண்மைங்கிறது உணர்வுபூர்வமாக இன்னைக்கு தெரிந்து கொள்ள முடியும். அந்த மாதிரியான ஒரு நல்ல இல்லற வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சில பிரமைகள் மனசுல தேவையில்லாமல் ஏற்படலாம் நண்பர்களே. தேவையில்லாத விஷயங்களை மனசுல நினைச்சுக்கிட்டு நீங்க சில பிரமையோடு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை தவிர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் மிகச்சிறப்பாக நீ மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை சிறப்பாக உங்களுக்கு வேண்டியதை செய்து கொடுக்கக்கூடிய எண்ணங்கள் இருந்தாலும் நீங்கள் அதற்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம், ஆரோக்கியமான ஒரு நாள். தன்னம்பிக்கை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. தேவையான உதவிகள் தக்க தக்குன்னு கிடைக்கும். நல்ல ஒரு அனுசரித்து போறது மூலமாக இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நீங்கள் பெறுவீங்க. எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறதுனால அலுவலக பணிகளில் எதிரிகளுடைய தொல்லை கண்டிப்பாக நீங்கும். குடும்பத்துல ஒற்றுமை பலப்படக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது இருக்கு நண்பர்களே. பழைய பாக்கிகள் வியாபாரத்தில் வசூலாகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. வெகு நாட்களாக நாட்பட்ட நோய்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கு நண்பர்களே. சில கௌரவ பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. குடும்பத்துல வேற லெவலில் ஒற்றுமை பெருகும். அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது. குறிப்பாக வாழ்க்கை துணை கூட அனுசரிச்சு போங்க. இன்றைய தினம் சிறந்த ஒரு நாளுங்க. இன்றைய தினம் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். அலுவலக பணிகள், குடும்ப வாழ்க்கை அனைத்துமே சிறப்பாக அமையும். இன்றைய தினம் அனுசரித்து போவது உங்களுக்கு அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மனசுல முக்கியமாக தன்னம்பிக்கை வேண்டும் நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நீங்கள் மஞ்சள் கலரை யூஸ் பண்ணலாங்க. எல்லோ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்கிறது நண்பர்களே. மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் நம்பர் 7 ஏழாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு பணி நிமித்தமான அல்லது தொழில் நிமித்தமான ஏதாவது ஒரு வெளிநாட்டு சம்பந்தமான வாய்ப்புகள் வரும் நண்பர்களே. எனவே வாய்ப்புகள் சாதகமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வெளிநாடு தொடர்பான உங்களுக்கு கனவு எல்லாம் நிஜமாகக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. மனசுல மட்டும் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வேணுங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க, அதிகமான வெற்றிகள் உண்டு. வெளிநாட்டு வாய்ப்புகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்கள் கடன் சம்பந்தமான விஷயங்களை அவசரப்படாமல் நிதானித்து பொறுமையாக இருக்கிறது நல்லதுங்க. முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. சகோதரர் வழியில உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளுக்கு தேவையான உதவிகள் உங்களது சகோதரர் மூலமாக நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள்ங்க. அவசரப்படாம கடன் சம்பந்தமான விஷயங்களை சிந்தித்து செயல்படுங்கள். நல்ல ஒத்துழைப்பு சகோதரரிடமிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க அனுசரித்து போவதன் மூலமாக எல்லார் வாழ்க்கை திருப்திப்பாக அமையும். உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ எல்லா உதவிகளும் டக் டக்குன்னு டைமிங்ல கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க மற்றவங்க செயல்பாடுகளை போய் மூக்க நுழைக்கிறது, மற்றவங்க தகராறுகளை போய் பஞ்சாயத்து பண்றதெல்லாம் இன்னைக்கு வேண்டாம். அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் தித்திக்கும் இல்லற வாழ்க்கை பெற அனுசரித்து போங்க. உதவிகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.